நம் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் அன்பும் அருளும் உண்டாகட்டுமாக. அல்லாஹுடைய பேரருளால் இந்த பெண்கள் தர்பியாவில நெருங்கி வரும் மறுமையும் மனிதனுடைய நிலையும் என்ற தலைப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. சவுண்ட் பத்தலையா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே மறுமை நாளை பற்றி பேசும்போது, மறுமை நாள் என்பது சமீபத்தில் இருப்பதாக, நெருக்கத்தில் இருப்பதாக அல்லாஹ் சொல்லுகின்றான். குர்ஆனுடைய சூரத்துன் நபாவில் கடைசி வசனத்தில் அல்லாஹ் குறிப்பிடுகிறான், இன்னா அந்தர்னாக்கும் அதாபன் கரீபா, நெருங்கி வரக்கூடிய ஒரு வேதனையை பற்றி நான் உங்களுக்கு எச்சரிக்கின்றோம். மறுமை நாள் என்பது எத்தனையோ பல கோடி ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடியது அல்ல, அது நமக்கு நெருக்கத்தில் இருக்கிறது என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுகின்றான். நெருக்கத்தில் இருக்கிறது என்றால் என்ன பொருள்? இந்த வசனம் இறக்கப்பட்டது இன்றைக்கா? இது இறக்கப்பட்டது 1450 வருஷங்களுக்கு முன்னால. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்துல அல்லாஹ் குர்ஆனுடைய வசனத்தை இறக்கி, இதை நபியே நீங்கள் ஓதி காட்டுங்கள், இன்னா அந்தர்னாக்கும் அதாபன் கரீபா, அந்த வேதனைகள் நிறைந்த சமீபத்தில் நடக்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்திலேயே நெருக்கம்னு சொன்னா, அப்போ இந்த வசனம் இறங்கியே 1500 வருஷம் ஆயிருச்சே, அப்ப நெருக்கம்னு சொன்னா என்ன நெருக்கம் அப்படின்னு ஒரு சந்தேகம் வரும். குர்ஆனுடைய வசனத்தை நாம எப்படி புரிந்து கொள்ளணும் அப்படின்னா, குர்ஆன்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரு வார்த்தையை சொல்றான். இறைவனுடைய எந்த வார்த்தைகளும் காலத்தாலும் அறிவாலும் அறிவியலாலும் முரண்படவே முரண்படாது. அல்லாஹ் எப்படி சொல்லுகிறானோ அந்த வார்த்தை 100% உண்மையான வார்த்தை, நிகழக்கூடிய வார்த்தை, அதுல எந்த மாற்றமும் கிடையாது. அப்படின்னு சொன்னா 1500 வருஷம் ஆச்சே, சமீபத்தில்னு சொன்னா இன்னைக்கோ நாளைக்கோ நடக்கணும். 1500 வருஷங்கள் ஆச்சு, இந்த வசனத்துக்கு என்னதான் விளக்கம் அப்படின்னு கேட்டா, இறைவனுடைய பார்வையில் இது இவ்வளவு நாள் அப்படிங்கிற எண்ணிக்கை கிடையாது. இப்ப நம்முடைய பார்வையில நாம கணக்கிட முடியாது.
ஒரு நாள் அப்படின்னா 24 மணி நேரம். ஒரு மாதம் அப்படின்னு சொன்னா அது 30 நாட்கள் அல்லது 31 நாட்கள் அடங்கியது ஒரு மாதம். ஒரு வருடம்னு சொன்னா 365 நாட்கள் வரும் அப்படின்னு நமக்கு ஒரு கணக்கு இருக்கு இல்லையா? அல்லாஹ்வுடைய பார்வையில் அப்படி கிடையாது. ஒரு நாள், ஒரு மாதம், ஒரு வருடம் என்பது 365 நாள் ஆக வேண்டும்ங்கிறது அல்லாஹ்வுடைய கணக்கின்படி கிடையாது. இறைவனுடைய பார்வையில் இவை எல்லாம் அற்பமானது, குறைவான நேரம். இதை புரிந்து கொள்வதற்கு அல்லாஹ் குர்ஆன்ல இன்னொரு வசனத்தை சொல்றான். அந்த வசனத்துல பாருங்க, கியாமத் நாள் உலகம் அழிகின்ற அந்த நாள் எவ்வளவு நெருக்கமாக இருக்கிறது என்று சொன்னால், உங்களுடைய கண் இமையை அசைப்பதற்குள்ளாக அல்லது அதைவிட குறைவான நேரத்தில் இந்த மறுமை நாளை நாம் ஏற்படுத்தி விடுவோம். கண் இமையை அசைக்கிற நேரம் இருக்கு இல்லையா? கண் இமையை அசைக்கிறது எவ்வளவு நேரம் ஆகும்? அவ்வளவு நேரத்திற்குள்ளாக இந்த கியாம நாளை, உலக அழிவு நாளை ஏற்படுத்தி விடுவதாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அதை சொல்லிட்டு இன்னும் நல்லா சொல்றான், அதை விட குறைந்த நேரத்தில், கண் இமையை அசைப்பதே குறைந்த நேரம் தான், அதையும் விட குறைவான நேரத்தில் இந்த உலக அழிவு நாளை நாம் ஏற்படுத்துவோம் அப்படின்னு அல்லாஹ் சொல்லிட்டு கடைசியாக அந்த வசனத்தை முடிக்கின்றான். இன்னல்லாஹ அலா குல்லி ஷைஇன் கதீர். அல்லாஹ் அனைத்தின் மீதும் ஆற்றல் உடையவன். அல்லாஹ்வுக்கு எப்படி இவ்வளவு நெருக்கமாக கொண்டு வர முடியும் என்றும், கண் இமையை அசைப்பதற்குள்ளாக அல்லது அதைவிட குறைவான நேரத்தில் இந்த உலக அழிவை அல்லாஹ் ஏற்படுத்துவான் என்றும் சந்தேகப்பட வேண்டாம். இன்னல்லாஹ அலா குல்லி ஷைஇன் கதீர். அல்லாஹ் இவை அனைத்திற்கும் ஆற்றல் உடையவன் தான் என்று அல்லாஹ் என்ன செய்யறான் குர்ஆன்ல கியாமத் நாளை பற்றிய ஒரு அடிப்படையை நம்ம முதல்ல புரியணும். பொதுவாகவே கியாமத் நாளை பற்றி நம்முடைய பார்வை எப்படி இருக்குன்னு கேட்டா, அதெல்லாம் இன்னொரு 1000 வருஷங்கள் ஆகும், இன்னொரு 500 வருஷங்கள் ஆகும், அது இன்னும் ரொம்ப தொலைவில் இருக்குன்னு நாம் நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். கியாம நாளை பற்றி முதலிலே நாம் அடிப்படையாக புரிய வேண்டிய விஷயம் என்னன்னா, எப்போ நடப்பதை பற்றி நாம் பேசவில்லை, எப்போதோ நடக்க இருப்பதை பற்றி நாம் இங்கே விளங்கவில்லை, எப்போது வேண்டுமானாலும் நிகழலாம் என்ற நெருக்கத்தில் இருக்கின்ற ஒரு நிகழ்வை பற்றித்தான் நாம் இப்போது பேசுகின்றோம் அப்படிங்கிற இந்த அடிப்படை விஷயத்தை நீங்க முதல்ல நல்லா கவனிச்சுக்கணும். இது எப்போது வேண்டுமானாலும் நிகழலாம் அப்படிங்கிற இந்த அடிப்படையை முதல்ல புரியணும். ரெண்டாவது, உலகம் அழிவதற்காக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சில அடையாளங்களை சொல்லுகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்றாங்க? சில அடையாளங்களை குறிப்பிடுறாங்க. பெரிய அடையாளங்கள், சிறிய அடையாளங்கள் அப்படிங்கிறாங்க. பெரிய அடையாளங்களாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எத்தனை அடையாளத்தை சொல்றாங்கன்னா 10 அடையாளங்களை சொல்றாங்க. கிழக்கில் உதிக்கிற சூரியன் மேற்கில் உதிக்கும், ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் பூமிக்கு இறங்குவார்கள், யஹ்ஜூஜ் மஹ்ஜூஜ் என்ற கூட்டத்தினர் வருவார்கள், அதே போன்று தஜ்ஜால் என்ற ஒரு குழப்பவாதி வருவான். இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெரிய அடையாளங்களாக ஒரு 10 அடையாளங்களை சொல்றாங்க. அது மாதிரி சின்ன அடையாளங்கள் அப்படின்னு சில அடையாளங்களை சொல்றாங்க. அது சிறிய அடையாளங்கள் என்பது 10 அடையாளங்கள் அல்ல, கிட்டத்தட்ட ஒரு 20-25க்கு மேல போகிறது. சிறிய அடையாளங்கள் அப்படின்னு எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 20-25க்கு மேலான அடையாளங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இப்ப நாம நம்முடைய தலைப்பு நெருங்கி வரும் மறுமை அப்படிங்கிறதானே. இதுல என்ன புரியணும் அப்படின்னா, இந்த தலைப்பு எதுக்காக வழங்கப்பட்டது அப்படின்னா, இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த அடையாளங்கள் இருக்குல்ல, சிறிய அடையாளங்கள் எடுத்துக்குவோம். இந்த சிறிய அடையாளங்கள் இதுக்கு முன்னால நடந்துச்சா அல்ல இனிமேதான் நடக்க போகிறதா என்பதை புரியணும். சிறிய அடையாளங்களாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன முக்கால்வாசி அடையாளங்கள், ஒரு 75% அடையாளங்கள் உலகத்தில் நடந்து முடிந்து விட்டது. இனி நடக்க இருக்கிற அடையாளங்கள், உலகம் அழிவதற்கான அடையாளங்கள் இன்னும் எவ்வளவு பாக்கி இருக்குன்னு பார்த்தா, சிறிய அடையாளங்கள் ஒரு 25% பாக்கி இருக்குது, பெரிய அடையாளங்கள் பாக்கி இருக்குது. அதை தாண்டி உலகம் அழிவதற்கான சிறிய அடையாளங்களை ரசூலுல்லாஹ் எதை சொன்னார்களோ அதில் 75% அடையாளங்கள் நடந்து முடிந்து விட்டது, நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். என்னென்ன அடையாளங்கள் நடந்து முடிஞ்சாச்சு அப்படின்னா, அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க, கியாமத் நாளுடைய ஒரு அடையாளம் என்னவென்றால் கொலைகள் பெருகும். கொலைகள் பெருகுவது உலக அழிவிற்கான ஒரு அடையாளம் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. கொலைகள் இன்றைக்கு பெருகி இருக்கிறதா அப்படின்னு நம்ம கேள்வி கேட்கவே வேண்டாம், ஆச்சரியப்படவே வேண்டாம். கண்ணை மூடிட்டு தைரியமா சொல்லலாம், ஆமா, இன்றைய காலகட்டத்தில் எடுத்து பார்த்தால் கொலை என்பது அதிகமாக பெருகி போய்தான் இருக்கிறது. இதில் யாருமே சந்தேகமே இல்லை. எந்த அளவிற்கு கொலை பெருகிவிட்டது என்றால், சமீபத்தில் ஒரு மாத கால இடைவெளிக்கு முன்பாக நீங்கள் பாருங்கள், இதே கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய கருங்கல் அப்படிங்கிற ஊரை சார்ந்த ஒரு பெண்மணி, அந்த பெண் என்ன செய்கிறாள்? தன்னுடைய குழந்தை பிறந்து 4 நாளோ 5 நாளோ ஆன குழந்தை, அந்த குழந்தையை ஒரு தாய் கொலை செய்கின்றார். நியூஸ் பேப்பர் வாயுள்ள திணிச்சு அந்த குழந்தையை கொலை செய்கிறார். பெண், ஒரு தாய் குழந்தையை கொலை செய்வது பெருகி இருக்கிறது. ஒரு பள்ளிக்கூடம் படிக்கின்ற மாணவ மாணவிகள் அவர்களுக்கு மத்தியில் நடக்கின்ற கொலைகள் பெருகி இருக்கிறது. ஒரு குடும்பத்திற்கு மத்தியில் நடக்கக்கூடிய பிரச்சனையின் காரணமாக கொலைகள் பெருகி இருக்கிறது. நண்பர்களுக்கு மத்தியில் கொலை பெருகி இருக்கிறது. சமூகத்தில் இன்றைக்கு கொலைகளின் பட்டியலை எடுத்து பார்த்தால் எக்கச்சக்கமாக பெருகி போய் இருக்கிறத பார்க்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்தார்கள், கியாமத் நாளுடைய ஒரு அடையாளம் எதுவென்றால் கொலைகள் பெருகும். இதுவரைக்கும் யாருமே கொலை செய்யல, அப்படி ஒரு செய்தியை நம்ம கேள்விப்படவும் இல்லை. இனிமேல் தான் கொலைகள் கேள்விப்பட போறோமான்னு கேட்டால் அப்படி ஆச்சரியப்படவே வேண்டாம். ரசூலுல்லாஹ் உலக அறிவிற்காக எந்த அடையாளத்தை சொன்னார்களோ அந்த அடையாளங்கள் நடந்து முடிந்து விட்டது, நடந்து கொண்டும் இருக்கிறது. வேற என்ன அடையாளங்கள் நடந்திருக்கிறது அப்படின்னு எடுத்து பார்த்தா அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க, விபச்சாரங்கள் பெருகும். கியாமத் நாளுடைய ஒரு அடையாளம் அப்படின்னு சொன்னா அதில் விபச்சாரங்கள் பெருகி இருக்கும், அதிகமாக பெருகி போயிருக்கும் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கிறார். இன்றைய காலகட்டத்தில் விபச்சாரங்கள் பெருகி போய் இருக்கிறதா அப்படின்னு கேள்வி கேட்கவும் வேணாம், பெருகி போய் இருக்கிறது நான் சொல்றதுல ஆச்சரியப்படவும் வேண்டாம். பெருகி போய் தான் இருக்கிறது. எந்த அளவுக்கு பெருகி போச்சு? இப்ப நேற்று முந்தா நாள் ஒரு 2 நாளைக்கு முன்னால கோயம்புத்தூர்ல ஒரு காலேஜ், அந்த காலேஜ் ஸ்டூடெண்ட் ஒரு பெண்மணி, அந்த பெண் என்ன செய்கிறாள்? ஒரு 3-4 பேரால் கூட்டாக கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்யப்படுகிறார், கொலை செய்யப்பட்டார். இது கொலை அப்படிங்கிற வட்டத்துக்குள்ள மட்டும் பார்க்காம ஒரு ஆண் நண்பரோடு இரவில் 11, 11:30 மணி போல வீட்டுக்கு தெரியாம, ஹாஸ்டலுக்கு தெரியாம, ஹாஸ்டல் வார்டனுக்கு தெரியாம, வாட்ச்மேனுக்கு தெரியாம தன்னுடைய ஆண் நண்பரோடு இரவு 11 மணிக்கு மேலாக இரவில் தனியாக ஒரு இடத்துக்கு சென்றிருக்கிறார். என்ன காரணம்? என்ன தேவைக்காக இரவு நேரத்தில் பயணித்தார்? யாருடைய துணையும் இல்லாமல், யாருக்கும் தகவல் சொல்லாமல் இரவில் தனியாக ஒரு ஆண் நண்பரோடு நீ பயணிக்க என்ன காரணம்?
அப்போ ஒரு விபச்சாரங்கள் அப்படிங்கிறது இன்னைக்கு எப்படி பரவி போச்சுன்னா, இதெல்லாம் ஒரு குற்றச்செயலே இல்லை. அல்லாஹ்வுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், விபச்சாரம் அப்படின்னு சொன்னா ஏதோ ஒரு அந்நிய ஆணோ அந்நிய பெண்ணோ தவறான உறவுகளில் ஈடுபடுவது மட்டும் விபச்சாரம் அல்ல. தவறான காட்சிகளை உங்கள் கண்கள் பார்க்கும் என்றால் அது கண் செய்யும் விபச்சாரம். தவறானவற்றை உங்கள் காதுகள் கேட்கும் என்றால் அது காது செய்கின்ற விபச்சாரம். தவறானவற்றை உங்கள் கைகளோ கால்களிலோ ஈடுபடுமானால் அது உடல் உறுப்புகள் செய்கின்ற விபச்சாரம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விபச்சாரம்னா என்னங்கிறதையும் சொல்றாங்க. ஒரு அந்நிய ஆணோ அந்நிய பெண்ணோ ஒரு தகாத உறவில் ஈடுபட்டால் மட்டும் அது விபச்சாரம் கிடையாது. எதெல்லாம் விபச்சாரத்துடைய பட்டியலில் வரும்? தவறானவற்றை உங்கள் கண்கள் பார்க்கிறதா, காதுகள் கேட்கிறதா, நாவுகள் பேசுகிறதா, உங்கள் உடல் உறுப்புகள் தவறானவற்றின்பால் ஈடுபடுகிறதா, அவையெல்லாம் விபச்சாரம் தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எச்சரித்த அந்த எச்சரிக்கைகள் இன்றைக்கு நாம நாட்டில் உலகத்தில் நடக்கிறத பார்க்கிறோம். விபச்சாரங்கள் பல்கி பெருகி போய்விட்டது. எங்கு பார்த்தாலும் விபச்சார கூடங்கள் ஏற்படுத்தி அந்த விபச்சார விடுதிகளுக்குள்ளாக ஒரு ஷாப்பிங் மாலா இருக்கட்டும், ஹோட்டலா இருக்கட்டும், ரெஸ்டாரண்டா இருக்கட்டும், எங்கேயும் தங்கும் விடுதிகளா இருக்கட்டும், எங்கு பார்த்தாலும் இன்றைக்கு விபச்சார மையங்களாக மாறி இருப்பதை சாதாரண ஒரு டிவியை திறந்தா, செல்போனை திறந்தா, வெளியிலே ஒட்டப்படுகின்ற போஸ்டர், நோட்டீஸ், விளம்பரங்கள் உட்பட எல்லாவற்றிலேயும் இன்றைக்கு ஆபாசங்கள் நிறைந்திருக்கிறதா இல்லையா? அப்ப இதெல்லாம் விபச்சாரம் பெருகும்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்த அந்த எச்சரிக்கைகள் இன்றைக்கு உலகிலே நடந்து கொண்டிருக்கிறதையும் நாம பார்க்கிறோம். இதுக்கு பிறகு ரசூலுல்லாஹ் வேற என்ன எச்சரிக்கை பண்ணாங்க? இன்னொன்றை சொன்னார்கள், மக்களிடத்தில் இந்த குடிசைகளில் வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் எல்லாம் கோபுரத்தில் வாழ்வார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? பொருளாதார செல்வ வளங்கள் மக்களிடத்தில் தாராளமாக பெருகும். பொருளாதார செல்வ வளங்கள் மக்களிடத்தில் எப்படி பெருகும்னு சொன்னா, தன்னுடைய தேவைக்கு அதிகமாக, ஒரு மனிதனுடைய தேவைக்கு எஞ்சி அதிகமான பொருளாதாரங்களை சேமித்து வைக்கக்கூடிய ஒரு நிலை மனிதனிடத்தில் ஏற்படும். எந்த அளவுக்கு ஏற்படும்னு சொன்னா, ஒரு தர்ம பொருளை கொண்டு போய் நீங்க கொடுக்குறீங்க, அந்த தர்மம் பெறுகின்ற மனிதர் சொல்லுவார், இதை முன்னாலேயே கொடுத்திருக்கலாமே, கொடுத்துருக்கலாமே அப்படின்னா என்ன அர்த்தம்? இன்னைக்கு ஒரு பொருளை உன்னிடத்தில் வாங்கக்கூடிய நிலையில நான் இல்லை, நானே 100 பேருக்கு கொடுக்கிற மாதிரி வந்துட்டேன். எந்த ஏழைகளும் இருக்க மாட்டார்கள். ஏழைகள் ஒவ்வொருவரும் மிகப்பெரிய ஒரு செல்வந்தமான ஒரு நிலையில் வாழ்வார்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் எச்சரித்தார்கள். அந்த எச்சரிக்கை இன்றைக்கு நடந்து முடிந்து விட்டது. பெரும்பாலான ஏழைகள் நம்ம பார்க்க முடியாது. ஏழைகள்னு சொன்னா கூட ஒரு ஏழையினுடைய வீடு எப்படி இருக்கும்? எந்த ஒரு ஏழையினுடைய வீட்டை எடுத்துக்கொண்டாலும் பார்த்தா குறைஞ்சபட்சம் ஒரு டூ வீலர் இல்லாம இருக்கவே இருக்காது. நாம ஏழைகள்னு சொல்லிக்கிறோம்ல, நானும் பெரிய பணக்காரன் இல்லை, நான் ரொம்ப ஏழை, அன்றாடம் சம்பாதித்து அன்றாடம் சாப்பிட்டு இப்படி வாழ்ந்துகிட்டு இருக்கிறவன் தான் அப்படின்னா நம்ம ஒவ்வொருத்தர்கிட்டையும் குறைஞ்சபட்சம் ஒரு பைக்காவது இருக்கும். ஒவ்வொரு இடத்துலையும் குறைஞ்சது 1க்கு 2 செல்போன்கள் இருக்கும். எல்லோருடைய வீடுகளிலையும் டிவிகள் இருக்கும். எல்லோருடைய வீடுகளிலையும் ஏசி, ஃப்ரிட்ஜ் மாதிரியான பொருட்கள் இருக்கும். இதெல்லாம் வாங்கி பயன்படுத்தி கொண்டிருக்கிற நாம தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம் ஏழைகள். அப்ப ஏழைகள் இல்லாத ஒரு நிலை, எல்லா இடத்திலையும் பொருளாதாரங்கள் அள்ளி கொட்டுகின்ற ஒரு செல்வ செழிப்பான ஒரு நிலை உண்டாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரித்தார்கள். அந்த எச்சரிக்கைகளும் இன்றைக்கு நடந்து முடிந்து விட்டது. அது மாதிரி வேற என்ன எச்சரித்தாங்க? நெருக்கமான கடை வீதிகள் உண்டாகும். கடை வீதிகளுக்கு போறோம் இல்லையா? ஒரு காலத்துல ஒரு நேரத்துல கடை வீதிகள் எப்படி இருந்திருக்கும்? நீங்க பழைய போட்டோக்களை நீங்க எடுத்து பாருங்க. இந்த சென்னை மாதிரியான பெரும் பெரும் நகரங்களுடைய பழைய காலத்து போட்டோக்கெல்லாம் வெளியிடுவாங்கல்ல, அந்த போட்டோக்களை எல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா சென்னை சென்ட்ரல் இருக்குது, ரயில்வே ஸ்டேஷன். அதை சுத்தி பார்த்தா எந்த இடத்துலையும் கடைகளை பார்க்க முடியாது. மாட்டு வண்டியில ஒரு 2 பேர் போய்கிட்டு இருப்பாரு, ஒரு 4 பேர் தெருமுக்கத்துல நின்று பேசிக்கிட்டு இருப்பாங்க. மனிதர்களுடைய பாப்புலேஷன் அந்த எண்ணிக்கையும் கம்மியா இருந்துச்சு. கடை வீதிகள் ஒவ்வொன்றுக்கும் இடைவெளிகள் அதிகமா இருந்துச்சு. ஒரு கடையிலிருந்து இன்னொரு கடையில தூரமா தான் இருக்கும். ஆனா இன்றைக்கு எப்படியான ஒரு நிலை ஏற்பட்டுருச்சுன்னா கடை வீதிகள் நெருக்கம். பர்மா பஜார்னு சொல்லுவாங்க, பார்த்துருக்கீங்களா? ஒரு 10 கடை இருக்க வேண்டிய இடத்துல 20 கடை வச்சிருப்பான். ஒரு ஒரு கடையும் சின்ன சின்ன சந்து மாதிரி தான் இருக்கும், ஒரு தீப்பெட்டி சைஸ்ல தான் இருக்கும் ஒரு கடை. அந்த மாதிரி ஒரு நெருக்க நெருக்க நெருக்கமான பல கடைகளை உள்ளடக்கிய ஒரு காலம் உண்டாகும் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இன்றைக்கு அந்த காலங்கள் வந்தாச்சான்னு பார்த்தா ஆச்சரியப்பட வேண்டாம், இதுவும் நடந்து முடிந்து விட்டது. ஒரு மாலுன்னு சொல்லி உள்ள போடுறோம், உள்ள நுழையிறோம்.
அந்த மாலுக்குள்ள போனோம்னா உலகத்தினுடைய மொத்த கடையும் அதுக்குள்ள இருக்குது. உங்களுக்கு என்னன்னாலும் வாங்கிக்கலாம். அவன் செக்ஷன் பிரிச்சு தந்துடுவான். உனக்கு சாப்பிடணும்னு ஆசை இருக்குதா, இந்த லிஃப்ட்ல ஏறு, இல்லை எக்ஸலேட்டர்ல ஏறு, எப்படியாவது போய் 4வது ஃப்ளோர்ல ஃபுட் கோர்ட்னு ஒரு செக்ஷன் இருக்கும், போய் என்ன வேணாலும் தின்னுங்க. இல்லை உனக்கு ட்ரெஸ் எடுத்து பார்க்கணும் அப்படின்னு ஆசை இருக்குதா, போய் லிஃப்ட்ல ஏறு, இல்லை படியில ஏறு, எதுலையாவது போய் இந்த செக்ஷனுக்கு போனீங்கன்னா அங்கே உனக்கு தேவையான ஆடைகள் இருக்கும். இல்லை ஒரு சென்ட் வாங்கணும்னு ஆசை இருக்குதா, அது இங்கே போகணும். உள்ளாடையிலிருந்து வெளியாடையிலிருந்து குளிக்கிறதுல இருந்து காலை மாட்டுறதுல A to Z தலையிலிருந்து கால் வரைக்கும் உமக்கு என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் ஒரே இடத்துல கிடைக்கும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதைத்தான் சொன்னார்கள். நெருக்கம் நெருக்கமான கடை வீதிகள் உண்டாகும் ஒரு காலத்தில் அது கியாமத் நாளின் அடையாளங்களில் ஒன்று. அதுவும் நடந்து முடிஞ்சாச்சு. இன்னும் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, பாலைவனங்கள் சோலைவனங்களாக மாறும். பாலைவனம் இருக்குல்ல, பாலைவன பகுதி, அந்த பாலைவனங்கள் எப்படி மாறும் என்றால் அது சோலைவனமாக மாறியிருக்கும். இன்றைக்கு பாலைவனங்களே பார்க்க முடியாது. அரபு நாடுகளில் இருக்கின்ற பாலைவன பகுதிகளை நீங்க பாருங்க. மக்கா பாலைவன நகரம் தானே. இந்த பாலைவன நகரம் இன்றைக்கு எவ்வளவு செழிப்பாக இருக்கிறது, எவ்வளவு செழிப்பு. இந்த நாட்டில் எதெல்லாம் நீங்க விவசாயம் பண்ணி பயிரிட்டு அதை அறுவடை செய்கின்றோமோ இது எல்லாம் அவ்வளவு சுத்தமாக சுகாதாரமாக மக்காவிலையும் கிடைக்கும். எல்லா விதமான பழ வகைகளும் கனி வகைகளும் அவ்வளவு சுத்தமாக புனிதமாக பாலைவன நகரத்தில் கிடைத்துக் கொண்டிருக்கிறது. பாலைவனம் சோலைவனமாக மாறும்னு சொன்னா பாலைவனங்களே இல்லாமல் மாறும் இல்லை, அதில் பல விளைச்சல்களும் உண்டாகும். இன்றைக்கு அதுவும் உண்டாகிவிட்டது. இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னென்ன அடையாளங்களை சொன்னார்களோ சிறிய அடையாளங்கள் என்று நிறைய அடையாளங்கள் உண்டாகிவிட்டதை பார்க்கிறோம். இன்னொரு அடையாளத்தையும் சொன்னாங்க. என்ன அடையாளத்தை சொல்றாங்க? இந்த கியாமத் நாள் நெருங்குகின்ற நேரத்தில் மக்களுடைய இந்த ஆடை முறைகளை பத்தி சொல்றாங்க. அவங்க ஒட்டகத்தினுடைய திமிழை போல, ஒட்டகத்திற்கு முதுகுல ஒரு திமிழ் இருக்கு இல்லையா, அது நடக்கின்ற போது பார்த்தா அங்கேயும் இங்கேயும் சாய்ந்து சாய்ந்து நடக்கும். ஒட்டகத்தின் முதுகில் இருக்கின்ற அந்த திமிழை பார்த்தால் ஒட்டகம் நடக்கும் போது அங்கேயும் இங்கேயும் சாய்ந்து சாய்ந்து நடந்துட்டே இருக்கும். இது மாதிரி உயரமான கொண்டைகளை போட்டுக்கொண்டு மெல்லிய உடைகளை உடுத்தி கொண்டு சில மக்கள் வருவார்கள். இன்றைக்கு அந்த மக்களையும் என்ன செய்யறோம், பார்க்கத்தான் செய்யறோம். தலைக்கு மேலாக சில பேர் கொண்டை அணிகிறாங்கல்ல, நல்ல ஏற்றி உயர கொண்டை போடுவாங்க. இப்படி போடுவதற்கு இஸ்லாத்தில் அனுமதி உண்டா அப்படின்னு கேட்டா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுக்கிறாங்க.
தலைமுடிகளில் பேண வேண்டிய ஒழுக்கம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய ஒழுக்கங்களை சொல்றாங்க. ஒரு பகுதி மடித்து இன்னொரு பகுதி விடாதீர்கள், அது யூத நசாராக்களின் கலாச்சாரம் அப்படின்னாங்க. உங்களுடைய தலைமுடிகள் நரைத்து விட்டால் அதை வெள்ளை வெள்ளை என்று வைத்திருக்காதீர்கள், அதற்கு என்ன செய்யுங்க, கருப்பாக சாயங்களை பூசுங்கள் அப்படின்னாங்க. தலைகளை பரட்டைகளாக வைத்திருக்காதீர்கள், அதை பராமரியுங்கள் அப்படின்னாங்க. தலைமுடியில் பேண வேண்டிய ஒழுக்கம்னு நிறைய இருக்குல்ல, அதில் பெண்கள் தன் தலைமுடிக்கு பேண வேண்டிய ஒழுக்கமா ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்கன்னா, உயரமான கொண்டைகளை அணியாதீர்கள், தலைக்கு மேல எங்க போய் என்ன செய்யாதீங்க, அந்த கொண்டைகளை போடாதீர்கள், அது ஒட்டகத்தினுடைய திமிலை போன்று இருக்குமானால் அதை ரசூலுல்லாஹி அவர்கள் கடுமையாக கண்டிச்சாங்க. மெல்லிய உடைகளை உடுத்தாதீர்கள். உடல் உறுப்புகளை மறைக்கணும்னா என்ன அர்த்தம்? உடலை மறையுங்கள் மார்க்கம் சொல்லுதல். உடலை மறைத்தல் என்றால் என்ன பொருள்? உடலுடைய வடிவமைப்பையும் மறைக்கணும். உடலை மறைப்பது என்றால் சும்மா ட்ரெஸ்ஸை போட்டோடனே உடலை மறைக்கத்தான் செய்யும். ஒரு துண்டெடுத்து மேல போட்டாலும் உடலை மறைக்கும். உடலை மறைப்பது விஷயம் அல்ல, உடலின் உறுப்பு அந்த வடிவ பகுதிகள் எதுவும் வெளியில் தெரியாத வண்ணம் அமையணும். மெல்லிய உடைகளை உடுத்துகிறார்கள் இன்றைய காலகட்டத்து பெண்கள். பேண்ட் போட்டுப்பாங்க, அந்த பேண்டினுடைய பகுதி என்னன்னா காலுடைய வடிவத்தை அப்படியே வெளியில காட்டும். சட்டை அணிகிறார்கள், உடல் மேற்பகுதியினுடைய வடிவத்தை அப்படியே காட்டும். இதை ரசூலுல்லாஹி கண்டித்தார்கள். மெல்லிய உடைகளை உடுத்தி தன்னுடைய தோள்களை எல்லாம் சாய்த்து கொண்டு ஒட்டகத்தினுடைய திமிலை போல கொண்டை அணிந்து கொண்டு வரும் பெண்களை பார்த்தால் அது கியாமத் நாளுடைய அடையாளம் தான். இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்படி ஏராளமான அடையாளங்கள் இருக்கு இல்லையா? இன்னும் நிறைய அடையாளங்கள் இருக்கிறது. நேரம் குறைவின் காரணமாக சில அடையாளங்கள் நம்ம சுருக்கமாக சொல்லியிருக்கிறோம். இந்த அடையாளங்கள் நமக்கு என்ன சொல்லுதுன்னா, மறுமை நெருங்கி கொண்டிருக்கிறது என்றும் இந்த அடையாளங்கள் நமக்கு எச்சரிக்கிறது. மறுமை நெருங்குகிறதே என்ற அந்த அச்ச உணர்வு, அதற்கான ஒரு சேமிப்பு நம்ம கிட்ட இருந்தா சிந்திச்சு பாருங்க. நாம ஒரு பயணத்துக்கு போறோம், ஒரு வெளியூருக்கோ ஒரு வெளிநாட்டிற்கோ ஒரு பயணத்திற்காக புறப்பட இருக்கிறோம். அந்த பயணத்திற்கான தேதி உங்களுக்கு சொல்லிட்டாங்க, இத்தனை தேதி உங்களுக்கு பயணம்னு சொல்லி. நாள் நெருங்க நெருங்க நாம என்ன செய்வோம்னா பயணத்திற்கான அந்த ஏற்பாடுகளை செய்ய ஆரம்பிப்போம். எத்தனை நாள் தங்க போறோம், எவ்வளவு ரூபா செலவாகும், அதுக்கான பொருளாதாரத்தை எடுத்து வைக்கணும். தங்கக்கூடிய நாட்களில் சாப்பாடு என்ன செய்வது அதை ஏற்படுத்துவோம், ட்ரெஸ்ஸுக்கு அதுக்கு ஏற்படுத்துறோம். ஒரு பயணத்திற்கு இவ்வளவு ஏற்பாடுகள் இருக்குல்ல, போயிட்டு திரும்ப வர பயணம், மறுமை பயணம் என்பது எப்படி?
அது நிரந்தர பயணம். போனால் போனது ஒரு வழி பாதை, அதுக்கு இன்னொரு வழி பாதை கிடையாது. நிரந்தரம் நிரந்தரமாக நாம் சந்திக்க இருக்கின்ற அந்த மறுமை பயணத்திற்காக, அந்த மறுமை நாளும் கியாம நாளும் நெருங்கி வந்து கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் அதுக்காக நாம் என்ன ஏற்பாடு செய்தோம் சிந்தித்து பாருங்கள் தாய்மார்களே. பிள்ளைகளுக்காக சேர்த்து வைக்கிறோம்ல, காசை சேர்த்து வைக்கணும், நகையா சேர்த்து வைக்கணும். என் வாழ்க்கையில நான் பல வருஷ காலங்கள் கஷ்டப்பட்டு என் பிள்ளைக்கு சேர்த்து வைப்பேன், அவன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினைக்கிறோம்ல. மறுமை நாளுக்கு நாம் என்ன சேர்த்தோம், எதை சேர்த்து வைத்திருக்கோம், என்ன நன்மை நம்மிடத்தில் இருக்கிறது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே ஒரு சஹாபி வந்து கேட்டாங்க, அல்லாஹ்வின் தூதரே, மறுமை நாள் எப்போது வரும்? இப்ப ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, ஏப்பா உனக்கு மறுமை நாள் வரணும்னு அவ்வளவு அவசரமா? நீ மறுமைக்காக என்ன சேர்த்து வைத்திருக்கிறாய்? அவசரப்படுறிய மறுமை நாள் வரணும்னு சொல்லி. அந்த நபித்தோழர் சொன்னார், அல்லாஹ்வின் தூதரே, அல்லாஹ்வையும் அல்லாஹ்வின் தூதர் மீதான நேசம் மட்டும்தான் என்கிட்ட இருக்கு. அல்லாஹ்வை நேசிக்கிறேன், அல்லாஹ்வுடைய ரசூலை நேசிக்கிறேன். வாங்க. வாங்க, டைம் ஆயிடுச்சு. மறுமைக்காக நாம் சேர்த்து வைத்தது என்ன? அப்ப மறுமை நாள் நெருங்கி வருவதற்கு இவ்வளவு அடையாளங்கள் கண்முன்னே நடந்த பிறகும் கூட நம்முடைய வாழ்க்கையிலே நாம் அதற்காக எதையும் சேர்க்காமல் இருக்கிறோம். நன்மைகளில் தான் ஈடுபடுவதில்லை. அல்லாஹ் சொல்லுகிறான் திருமறையிலே, ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு இலக்கு இருக்கிறது, அந்த இலக்கை நோக்கி பயணிக்கிறான். ஃபஸ்தபிகுல் ஹைராத், மறுமைதான் உங்களுடைய இலக்கு என்றால் நீங்கள் எப்படி பயணிக்கணும்? ஃபஸ்தபிகுல் ஹைராத், நல்லவற்றை நன்மையை நோக்கி பயணிங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். மறுமை நாள் வந்து கொண்டிருக்கிறது, நெருங்கி கொண்டிருக்கிறது. நாமோ நன்மையில் அலட்சியமாக இருக்கின்றோம். தொழுகையிலே அலட்சியம், குர்ஆன் ஓதுவதிலே அலட்சியம், இதர நன்மைகளை செய்வதிலே அலட்சியம், இப்படியே அலட்சியம் அலட்சியம் நம்முடைய வாழ்க்கையை நாம் கழித்து விடுவோமேயானால் மறுமை நாளில் நின்றதற்கு பிறகு சில பேர் அல்லாஹ்விடத்தில் கேட்பார்கள், யா அல்லாஹ், எனக்கு சில மணி நேரங்களை அவகாசம் தா, உலகத்திற்கு திருப்பி அனுப்பு, இன்னொரு வாழ்வை எனக்கு மீட்டுத்தா என்று அல்லாஹ்விடத்தில் கத்தினாலும் கதறினாலும் ஒரு காலத்திலும் அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், மீண்டும் ஒரு உலக வாழ்க்கை நமக்கு ஏற்படுத்தி தர மாட்டான். இறைவன் தந்திருக்கின்ற இந்த அற்புதமான வாழ்வை நல்ல வகையில் பயன்படுத்தி நெருங்கி கொண்டிருக்கிற இந்த மறுமை பற்றிய அச்சத்தை உள்ளத்திலே வளர்த்து அதற்கான ஒரு ஏற்பாடாக நாம் அதிக நன்மைகளிலே ஈடுபட வேண்டும் என்பதை அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த உரையினை நிறைவு செய்து கொள்கின்றேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر.